என்ன பண்ணுறடா லாலி?
சாரி, டோபி டோபிக்கு கக்கா வருது. ஆனால் எனக்கு ஒரு கால் எங்கே கக்கா போகிறதுன்னு தெரியல அவனுக்கு. இப்போ போ, அங்கே தான் போ, அங்கே தான் போவேன் எப்பயும். ஆ சாப்பாடெலாம் காலை ஒரு காலை வேறு நொண்டி நொண்டி நடக்கிறேன். எங்கே விழுந்து அடிபட்டது ஒன்றுமே புரியல. ம் நைட்டு தப்பான காலுக்கு ஐஸ் சுடுதண்ணி ஒத்தனம் கொடுத்துருக்கேன். எந்த கால் நொன்றானே சரியாக கண்டுபிடிக்க முடியல.
இப்போ ஐஸ் வச்சுருக்கேன் அடுப்பில். சாரி, ஐஸ் அடுப்பில் வச்சுருக்கேன், ஐஸ் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன், ஃப்ரீசரில். ஏதாவது எடுத்து ஒத்தனம் கொடுக்கணும். போனானா தள்ள போயிட்டியா? வா, க்ளீன் பண்ணணும். அப்படி வா. சோறும் சாப்பிடல, இதுதான் ரொம்ப கவலையாக இருக்குது. இந்த டோபி வந்து சாப்பிடவே இல்லை. நைட்டு சாப்பிட்டுச்சாலும் தெரியல. அப்படியே உட்காந்துருக்கே உட்காந்துட்டு இருக்கு. இந்த இவனை இந்த நல்லவன் என்ன தெரியுமா பண்ணால், ஸ்டாண்டை இழுத்து விட்டு ஃப்ரண்ட் காலில் அடி லாலிபப்புக்கும். ஓரளவுக்கு பரவாயில்லன்னு நினைக்கிறேன். வெளியே போய் போங்களேன்டா, மண்ணில் இங்கேயே போறீங்க. குட்டியாக இருக்கும்போது போன மாதிரியே போய்கிட்டு இருக்காங்க. நீ என்ன குறும்பு தெரியுதா? லெஃப்ட் லெஃப்ட் சைடு நோண்டுறான். படுத்துப்பான். சாப்பிடவே இல்லை, வயிறு ஒட்டி போயிருக்கு.
காயமாயிருக்கா? காயெல்லாம் எதுவும் இல்லை. இப்போ உள்ளங்காலில் ஏதாவது குத்திருக்கா? காட்டு, காட்டுமா, காலை காட்டு. எங்கே வலிக்குது? எங்கே வலிக்குது? நகத்துலையா வலிக்குது? எங்கம்மா வலிக்குது உனக்கு? இங்கே தொடையில் வலிக்குதா? கடிக்காத. இங்கே வலிக்குதா? கடிக்காதடா, இருடா, ஏதாவது காயம் இருக்கான்னு பார்க்குறேன்டா. இங்கே வலிக்குதா? ஏய், அவன் விளாட கூப்பிடல, போ, அவனை போட்டு கடிக்காத. என்னாச்சு செல்லம்? எங்கம்மா விழுந்த? எப்படி அடிபட்டுச்சு? ம் இரு, ஐஸு ஒத்தனம் கொடுக்கலாம் சரியா? இது காயம் ஏதாவது இருக்கான்னு பார்க்குறேன்.
இது யாரு? என்ன? ம் உன் கை எப்படி இருக்கு? இதுக்கும் இந்த கையில் அடி, ஸ்டாண்டை தள்ளி விட்டு. நீ தான் கத்துறியாடியே? கிறுக்குச்சி என்னடி வேணாம்? இந்தடி சாப்பிட்றீ. ஃபுட்டு வேணும் போல இருக்கு. நீ சாப்பிடவே மாட்டேன். சாப்பிட்றியாம்மா? சாப்பிட்றியாம்மா? சாப்பிடு. அவளை சாப்பிட விடாம டிஸ்டர்ப் பண்ணாத, போடா. ம் சாப்பிடு சாப்பிடு. சாப்பிட்றான்டா சாமி. பயந்துட்டே இருந்தேன் சாப்பிட மாட்றானே. நைட்லேருந்து சாப்பிடவே இல்லை. கொஞ்சம் வலி குறைஞ்சிருக்கும் போது. மா மா ஏம்மா இந்தா. இந்த டாப் டாமை நோண்டுறதே வேலை உங்களுக்கு. ஏய் ஏய் ம் அடிச்சுக்கோங்க. இது இருக்கு பாரு, சரியான சேட்டை, சரியான சேட்டை. நீ சாப்பிட்டு இங்கிட்டு ஒன்று உட்காந்து பார்த்துன்னு குறும்ப பா சாப்பிடு.
இவருக்கும் அடி இந்த காலில். இந்த துணி ஸ்டாண்டை தள்ளி விட்டு
இங்கே அடி. உனக்கும் ஐஸ் ஒத்தனை கொடுக்குறேன். எங்கே விரல் அடிக்கிச்சா? இங்கே அடிச்சிச்சா? ம் ஓகேவா? ஓகேவாடா? லாலிபப் ஓகேவா? லைட்டாக இருக்குது வலி, இதுக்கு ஜாஸ்தி இல்லை.
தலைவருக்கு தான்.
அப்பாடா நிம்மதியாக இருக்கு. தங்கம் சாப்பிடுதம்மா, என் தங்கம் நைட்லேருந்து சாப்பிடுது.